வணக்கம். ரூபம் டிவியின் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். செய்தி வாசிப்பாளர் ஹம்சி மாலன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். முதல் பத்து மாதங்களில் இலங்கையின் ஏற்றுமதி வருவாய் பதினான்கு தசம் நான்கு பில்லியன் யுஎஸ்டி. வவுனியா இலத்திரனியல் கடையொன்றில் தீப்பரவல், கடை முழுவதும் தீக்கிரையானது. நெல் விவசாயிகளின் பிரச்சினைகளை தீர்க்க நிரந்தர வேலை திட்டம் ஒன்றை வகுப்பது குறித்து கலந்துரையாடல். தொடர்வது விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் பத்து மாதங்களில் இலங்கையின் ஏற்றுமதி வருவாய் பதினான்கு தசம் நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர்களை தாண்டியுள்ளதாக ஏற்றுமதி மேம்பாட்டு சபை தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி முதல் அக்டோபர் வரையிலான காலகட்டத்தில் இலங்கையின் ஏற்றுமதிகள் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியையும் ஆறு தசம் பூஜ்ஜியம் விகிதம் நிலையான முன்னேற்றத்தையும் கண்டுள்ளதாக ஏற்றுமதி மேம்பாட்டு சபை குறிப்பிடுகின்றது. இலங்கை சுங்கத்துறை வெளியிட்ட தரவுகளின்படி ரத்தின கற்கள், நகைகள் மற்றும் பெட்ரோலிய பொருட்களுக்கான மதிப்பிடப்பட்ட புள்ளி விவரங்களுடன் சேர்த்து மொத்தம் ஏற்றுமதி வருவாய் பதினாலாயிரத்து நானூற்றி முப்பத்தி மூன்று தசம் எட்டு இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இதே காலகட்டத்துடன் ஒப்பிடும்போது அதிகரிப்பு நிலையை காட்டுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரு வருடத்தின் முதல் பத்து மாதங்களில் ஏற்றுமதி வருவாய் பதினான்கு பில்லியன் அமெரிக்க டாலர்களை தாண்டியது இதுவே முதல் முறை என குறிப்பிடப்படுகிறது. இதேவேளை இந்த காலகட்டத்தில் தேங்காய் சார்ந்த பொருட்களின் ஏற்றுமதி முதல் முறையாக ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர்களையும் தாண்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா ஹொரவபொத்தானை வீதியில் அமைந்துள்ள சிங்கர் காட்சியறை ஒன்றில் இன்று காலை திடீர் தீ விபத்து ஒன்று ஏற்பட்டுள்ளது. இது இலத்திரனியல் சாதன கடை என்பதால் தீ மிக வேகமாக பரவி கடை முழுவதும் தீக்கிரையாகியுள்ளது. தீயணைப்பு படையினர் அங்கு வரவழைக்கப்பட்ட பொழுதிலும் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர முடியாதன் காரணமாக தீயை அணைக்க வவுனியா நகரசபை தீயணைப்பு படையினரும் வரவழைக்கப்பட்டனர். நீண்ட நேர போராட்ட நெல் விவசாயிகளின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முறையான வேலை திட்டத்தை தயாரிப்பது தொடர்பாக குறித்த விவசாயிகளுடனான கலந்துரையாடல் ஒன்று இன்று செவ்வாய்க்கிழமை முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் கமத்தொழில் கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்த மற்றும் வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க ஆகியோரின் தலைமையில் நடைபெற்றது. நீண்ட காலமாக நெல் விளைச்சல் தொடர்பில் கவனம் செலுத்தி நெல் விவசாயிகளை பாதுகாக்க ஒரு குறிப்பிட்ட வேலை திட்டம் வகுக்கப்பட்டுள்ள போதிலும் நாட்டில் ஏனைய பயிர்களுக்கு எந்த குறிப்பிட்ட திட்டமும் தயாரிக்கப்படவில்லை என்று சுட்டிக்காட்டிய கமத்தொழில் கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்த் நெல் விவசாயிகளைப் போன்று அனைத்து விவசாயிகளையும் பாதுகாத்து அவர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவது தற்போதைய அரசாங்கத்தின் நோக்கம் என்றும் தெரிவித்தார். விவசாயிகள், அரசு அதிகாரிகள் மற்றும் அரசியல்வாதிகள் என்று தனித்தனியாக செயற்படக்கூடாது என்றும் இனிமேல் அனைத்து தரப்பினரும் ஒரே குழுவாக இணைந்து விவசாயிகளின் பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். அரிசி இறக்குமதியை கட்டுப்படுத்தும் நோக்கில் நெல் உற்பத்தியை மேலும் அதிகரிப்பது மற்றும் நெல் கொள்முதல் விலை முறையை நெறிப்படுத்துவது குறித்து இங்கு விரிவாக கலந்துரையாடப்பட்டது. உற்பத்தி செலவுகளை குறைத்து விவசாயிகளை பாதுகாக்கும் அதேவேளை நியாயமான விலையில் நுகர்வோருக்கு தரமான அரிசியை வழங்குவது குறித்தும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டது. மேலும் உர மானிய திட்டத்தை செயற்படுத்தும் போது உலக சந்தையின் நிலைமையை கருத்தில் கொண்டு உர மானிய விலையை நிர்ணயிப்பது குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. கிழக்கு ஆப்பிரிக்காவில் அமைந்துள்ள நாடான எத்தியோப்பியாவில் அபார் மாகாணத்தில் ஹெலி குப்பி என்ற எரிமலை காணப்படுகிறது. எரித்திரியா நாட்டின் எல்லை அருகே இந்த எரிமலை அமைந்துள்ளது. இதனிடையே ஹெலிகுப்பி எரிமலை கடந்த பத்தாயிரம் ஆண்டுகளாக எந்தவித வெடிப்புமின்றி அமைதியாக இருந்து வந்த நிலையில் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு பின் முதல் முறையாக ஹெலிகுப்பி எரிமலை இன்று வெடித்து சிதறியுள்ளது. எரிமலையில் இருந்து பல கிலோமீட்டர் தூரத்துக்கு கரும்புகை வெளியே வந்து கொண்டிருக்கிறது. எரிமலை வெடிப்பால் லாவா குழம்பு வெளியேறுவதனால் அப்பகுதியில் உள்ள மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதே நேரம் ஹெலிகுப்பியில் வெளியேறும் சாம்பல் நிற புகை மண்டலம் இந்தியாவை நோக்கி நகர்வதாகவும் வெகு விரைவில் இந்தியாவை வந்தடையும் எனவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டுள்ளது. இந்தியாவில் நடைபெற்ற டி டுவெண்டி சர்வதேச சீனியர் ஆண்கள் நட்பு கோப்பை சாம்பியன்ஷிப்பை ஏசிடிசி கிரிக்கெட் அணி வென்றது. சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சகம் ஏசிடிசி கிரிக்கெட் அணி ஆந்திர பிரதேச கிரேட் கிரிக்கெட் ஸ்டெப் அசோசியேஷன் அணியுடன் டி டுவெண்டி சர்வதேச சீனியர் ஆண்கள் நட்பு கோப்பை கிரிக்கெட் போட்டியில் சாம்பியன்ஷிப்பை வென்றது. இப்போட்டியில் பிரசாத் நிரோஷனா சதம் அடித்து சிறந்த துடுப்பாட்ட வீரராக தேர்வானார் மற்றும் ஜனக பிரியந்தா சிறந்த பந்துவீச்சாளராக தேர்வானார். இந்த அணியின் முக்கியமான நேரத்தில் வசந்தம் எஃப் எம் அறிவிப்பாளர் நாகேந்திரன் புவனேஸ்வரராஜ் இரண்டு ஆறு ஓட்டங்கள் மற்றும் இரண்டு நான்கு ஓட்டங்கள் அடங்கலாக முப்பத்தி இரண்டு ஓட்டங்களையும் மூன்று விக்கெட்டுகளையும் கைப்பற்றி சிறந்த ஆட்டக்காரராக விளங்கினார். இலங்கை ஊடக அமைச்சின் அணியில் பிரகாசிக்கும் தமிழ் வீரர் இவர் ஒருவர் மாத்திரம் என்பது குறிப்பிடத்தக்க விடயம். இதற்கு முன்னதாக தொடரில் இரண்டு ஆட்டநாயகன் விருதையும் இவர் பெற்றுக்கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்க விடயம். இத்துடன் ரூபம் டிவியின் முக்கிய செய்தி நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ரூபம் டிவியின் சமூக வலைதளத்தில் இணைந்திருங்கள். வணக்கம்.